இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல இலவச எல்பிஜி கனெக்ஷன் கொடுத்ததாலதான் இது மட்டும் இல்லைங்க வளமான கூரையுள்ள வீடு சுத்தமான குடிநீர் ஆரோக்கியமான கழிப்பறை எல்லாமே கொடுத்திருக்கார் இவ்வளவு கொடுத்தாலும் நம்ம மோடிஜி இது வெறும் ட்ரெய்லர்ன்னு தான் சொல்றாரு நம்ம நாட்டை ஏழ்மையிலிருந்து முழுமையாக மீட்டெடுப்பார் மோடிஜி இதுதான் மோடியின் கேரண்டி தாய்மார்கள் சகோதரிகளோட வழி அவருக்கு தெரியும் அதனாலதா நாங்களும் உறுதியா இருக்கோம் மோதி இல்ல இதுதான் எங்களுடைய தாமரைக்கு வாக்களியுங்கள் பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள் கிராமத்துல பன்னெண்டாயிரம் குடு வீட்டு பக்கத்துல பை போடா பதினஞ்சாயிரம் குடு பணம் வாங்குறாங்க பணத்தை கொடுக்காதீங்க தயவு செஞ்சு பணம் முதல்ல குடுக்காதீங்க ஓட்டு போட்டா தானே அரசு முடியும் அரசு யாருங்கம்மா இருக்காங்க யாருமே இல்லையே இப்ப நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பாருங்க ஒரு கிராமத்துல சொல்றாங்க மோடியா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கொடுக்கறாங்க சம்பளமும் கொடுக்கறாங்க ஆனா இவனுக்கு பஞ்ச வேலையை கொடுக்க இன்னைக்கு பாரதிய கட்சி சார்பாக யாராச்சும் இருந்தா தானே நாங்க போய் கேட்க முடியும்

மோடி அரசு வந்து எந்த திட்டத்தையும் நாங்கள் நேரடியாக செயல்படுத்த முடியாது அனைத்து திட்டங்களையும் மாநில அரசு மூலமாகத்தான் செயல்படுத்த முடியும் இதுதான் அரசியலமைப்பு சட்டம் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு உலகத்திலேயே ஒரு ஊழல் அரசு நீங்க தேர்வு பண்ணிருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி பொறுப்பு நான் இல்லைங்க நான் என்னால் முடிந்த அளவுக்கு மூன்று மாசமா சண்டை போறேன் மூன்று வருடமாக கிட்டத்தட்ட பதினேழு ஊழல் குற்றச்சாட்டுகளை வெளியே கொண்டு வந்து வச்சிருக்கேன் நானே தனிப்பட்ட முறையில எட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க ஊழல் தனி மனிதனாக மாநில அரசுடைய ஊழலை ஏத்துக்கிட்டே இருக்கேன் ஆனா மோடி ஐயா வந்து தமிழ்நாட்டுல எந்த திட்டத்தையும் நேரடியாக செயல்படுத்த முடியாது அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில அரசு மூலமாகத்தான் புனித நீர் கொடுக்க முடியும் மாநில அரசு மூலமாகத்தான் வீடு கட்டி கொடுக்க முடியும் கொடுக்கக்கூடிய பணம் இருக்கலாம் ஆனா அந்த திட்டங்கள் எல்லாம் மாநில அரசு மூலமா வருது அதான் பிரச்சனை நீங்க வேண்டாம்னா அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தி ஐயாவே நேரடியா எங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு சொன்னாலும் சந்தோஷம் தான் ஆனா அதுக்கு அரசியலப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் அடுத்த கேள்வி ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நிக்கணுங்கம்மா உங்களுக்கு இப்படியே வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு நீ வரலையா ஸ்டாலின் ஐயா வர போது நீ பஸ் ஏறி வந்து அவரை பார்த்தா தான் நூறு நாள் வேலை வாய்ப்பு இருந்தாலும் உனக்கு வேலை கொடுப்பேன் இல்லைங்களா ஸ்டாலின் ஐயா வந்தா பஸ் ஏறணும் இப்படியே மக்களை மிரட்டி வச்சிருந்தாங்கன்னா எப்படி நீங்க வெளியே வருவீங்க எழுபது ஆண்டு காலமா இருக்கு இன்னும் எழுது எழுபது வருஷம் இதே மாதிரி இருக்கலாம்னு பாக்குறீங்களா இன்னும் எழுபது வருஷம் இப்படியா இருக்கலாமா நான் அடுத்த கையில அம்மாட்ட சொல்றது ஒரு முறை நீங்க மாற்றத்துக்கு நிக்கணும் ஒரு முறை நீங்க ஓட்டி மாத்தி போடணும் எத்தனை பேர் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வேண்டாம் எத்தனை பேர் ஊர்ல சொல்றாங்க நான் கேட்க கேள்வி நீங்க பதில் சொல்லுங்கம்மா எத்தனை பேர் ஊருக்குள்ளேயே வராதேன்னு எத்தனை பேர் சொல்றோம் சொன்னோம்னா வர்றானுங்க அடிக்க வர்றானுங்க மிரட்டுறானுங்க எல்லாம் நடக்குது அதனால நீங்களும் ஊர் மக்களும் முடிவு பண்ண எத்தனை நாளைக்கு இந்த சர்வதிகாரத்தரமான போக்கு எத்தனை நாளைக்கு நீங்க அனுமதிக்க போறீங்க ஒரு நாள் நீங்க சொல்லணும் இல்ல முடியாதுன்னு ஒரு நாள் சொல்லித்தாங்க ஆகணும் ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி வரி இருந்துச்சு இந்திய மக்கள் எல்லாரும் வரி கட்டுறாங்க முதல்ல ஆறு வரி கட்டினதா ஒரே வரி ஜிஎஸ்டியா மாத்திருக்காங்க மத்திய அரசு முதல்ல வரி கட்டினீங்க இப்பவும் வரி கட்டினீங்க ஜிஎஸ்டி முன்னாடி வரி யாரு கட்டாம இருக்கிறீங்க நம்ம வரி கட்டினா தானே நாட்டை நடத்த முடியும் பார்டர்ல ஆரம்பி இருக்காங்க சம்பளம் கொடுப்பாங்க ராணுவ வீரர் சம்பளம் யாரு கொடுப்பாங்க எத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்கணும் அரசு அதிகாரிகள் சம்பளம் எங்க கொடுப்பாங்க நம்ம கட்ட வட்ட கட்ட வரிகள் தானே கட்ட முடியும் வரிகள் கட்ட முடியும் காவல்துறைக்கு சம்பளம் யாரு கொடுப்பாங்க காவல்துறைக்கு சம்பளம் யாரு கொடுப்பாங்க ரேஷன் கடைக்கு பாருங்க ஒரு அரிசி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு அரிசி மத்திய அரசு கொடுக்கறாங்க ரெண்டு ரூபா மாநில அரசு கொடுக்குறாங்க இவ்வளவு வரிசை இலவசமா வருது நம்ம கட்டற வரிகள் தானே நம்ம வருது ரோடு எங்கிருந்து போடுறாங்க வரி கொடுத்தா தான் ரோடு போட முடியும் இல்ல மோடி ஐயா கொடுக்குற குடி தண்ணீர் கேக்குறீங்களா நீங்க கட்டற வரிகள் தானே குடி தண்ணீர் கொடுக்குறோம் இல்ல தனியா நோட் பிரிண்டிங் மிஷின் வச்சிருக்காங்களா அங்கம்மா நீங்களும் வரி கட்டணும் நானும் வரி கட்டணும் எல்லாரும் கட்டுற வரிய மோடிய நேர்மையா நமக்கு செலவு பண்றாங்க ஜிஎஸ்டிக்கு முன்னாடி ஆறு வரி இருந்துச்சு ஜிஎஸ்டி வந்த பிறகு ஆறு வரி ஒரு வரியா மாறி இருக்கு இல்ல நாங்க மத்தப்பு நம்ம என்ன பத்து கேள்விகளும் கேளுங்க ரெடியா இருக்கு கேளுங்க என்னை தவிர நீங்க யார்ட்ட கேட்டாலும் எந்த அரசியல்வாதிக்கும் பதில் தெரியாது பதில் தெரிஞ்ச ஒரே அரசியல்வாதி நான் தான் எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்க நான் தெரிஞ்சுட்டே

பதினேழு தனியார் மருத்துவக் கல்லூரி நாங்கள் பதினைஞ்சு அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்கோம் எங்களுடைய நோக்கம் ஏழை மக்கள் காம்படேட்டிவ் எக்ஸாம் மூலமாக சமூக நீதியோடு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும் உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்கணும் எடுத்து அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் அங்க இருக்க போறது கிடையாது எல்லா மக்களுக்கும் நீட்டை ஏற்றுக்கிறாங்க நீட்டு என்பது எங்களுடைய கொள்கை முழக்கம் கிராமப்புறத்துல ஒரு ஏழை தாயினுடைய குழந்தை நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும் இல்லாட்டி எங்க போவீங்க டிஆர் பாலு தனியார் மருத்துவ கல்லூரி பாலாஜி மெடிக்கல் காலேஜ் ஸ்டாலின் ஐயாவுடைய பினாமி இது ஒரு கோடி பணம் கொடுத்து எத்தனை படிக்க கொடுப்பாங்க முடியாது ஏழை தாய் நீட்டு அரசு மருத்துவ கல்லூரி போக முடியும் ஆனால் நீட்டை வந்து எந்த காரணத்திற்கும் அதை எடுக்க மாட்டோம் எந்த குழந்தைங்கள இறப்பேருக்கு தூண்டுறாங்க குழந்தை இறப்பதற்கு எஃப்ஐ போட்டு ஸ்டாலின் ஐயா குடிச்சு உள்ள வச்ச எந்த குழந்தையும் சூசைட் பண்ணிக்காது நான் காவல்துறையில தமிழ்நாட்டுல இருந்ததுனா எஃப்ஐஆர் போட்டு முதல் குற்றவாளி ஸ்டாலின் அரசு பணி உள்ள தள்ளி இருக்கேன் அது செய்யாதனால ஒரு ஒரு குழந்தையும் தூண்டி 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 தற்கொலைக்கு தூண்டாங்க அதனால தவறு யாரு மேல தவறு ஸ்டாலின் மேல எங்க மேல என்ன தவறுங்க நீங்க தரவுகள் எடுத்து பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நீட்டு வந்த பிறகு எத்தனை குழந்தைகள் அரசு மருத்துவர்கள் போயிருக்கிறாங்க பாம்பு பிடிக்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க மங்கையகரசின் மதுரை பக்கத்துல தினமும் பூவிக்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க எத்தனை உதாரணங்களால கொடுக்க முடியும் உங்களுக்கு அடுத்த கேள்விங்கம்மா

ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை அமைச்சது நாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அடுத்த முறை எம்எல்ஏ வரும்போது இந்த மாதிரி நிறுத்தி அண்ணே அண்ணாமலை என்ன சொல்லிட்டு போனார் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது இவ்வளவு வரி பணம் கட்டுறோம் ஏன் அப்படி பண்றீங்கன்னு கேள்வி அதுல அக்கா சந்தோஷனா தான் இருந்து நான் போவேங்க

எல்லாத்துக்கும் தெரியுங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய் இருக்குன்னா அதுதான் பிரச்சனை நான் டிவியை வச்சுக்கிட்டு அவன் சொல்றதுதான் பொய்ன்னு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பேசி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வந்து பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி விடலாம் நினைக்கிறான் இந்த முறை கோயம்புத்தூர் உடைத்து காட்டும் ஒரு முறை உடைச்சிட்டாங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் மாற்ற அரசு விறக்க